ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து படிக்கட்டு எப்படி வந்து create பண்ணுறதா பண்ணுவோம். அதுவும் ரவுண்டு படிக்கட்டு. இப்போ வந்து onshapeல தான் பார்க்க போகிறோம். இப்போது ப்ளஸ் கொடுத்து create document ஸ்டைனு கிளிக் பண்ணிங்க. ஃபைல் ஓப்பன் ஆகிடும். இது வந்து மொபைல் ஃபோனில் ஈஸியாக வந்து create பண்ண முடியும். இப்போது இன்ச்சஸ் வந்து சென்டிமீட்டர் கிளிக் பண்ணிங்க. Okay, save. இப்போ வந்து டாப் லைன் செலக்ட் பண்ணிங்க. ஒரு சர்க்கிள் create பண்ணிங்க. ஃபஸ்ட்டு டயாமீட்டர் வந்து twenty centimetre. Okay, extrude one ninety centimetre. Okay கொடுத்துட்டு இப்போது எலிக்ஸ் ஓகே கொடுத்துங்க. இப்போ எலிக்ஸ் வந்து create பண்ணிங்க. create பண்ணிட்டு செலக்ட் பண்ணுங்கள். Forty five degree angle. இப்போது பிச்சு வித்து டேப்பு அதில் போயிட்டு nine point two five twenty mm twenty centimetre pitch. Okay கொடுத்துங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போது டாப் லைன் கிளிக் பண்ணிட்டு ஸ்கெட்ச் கிளிக் பண்ணுங்கள். லாக் பண்ணிட்டு இப்போது டயா ஹண்ட்ரட் சென்டிமீட்டர், அதுக்கடுத்து சர்க்கிள் டுவெண்ட்டி டயாமீட்டர் கிளிக் பண்ணிட்டு இப்போது ரெண்டு ரெண்டு லைன் போட்டுங்க. ஃபஸ்ட்டு சென்டர் ஆக்சிஸ் ஒரு லைன் போட்டுங்க. இப்போ டாப் லைன் பாட்டம் லைன் ரெண்டு லைன். இப்போ ஆங்கிள் வந்து தேர்ட்டி டிகிரியில் create பண்ண போகிறோம். ஏன்னா இதுதான் ஸ்டெப்பு. இப்போது ரெண்டுத்தையும் இப்போ வந்து அண்டு அண்டு குத்து. ஓகே, லைனு பாயிண்ட் திருப்பி பாயிண்ட். இப்போது மூணுத்தையும் செலக்ட் பண்ணுங்கள். சிமெட்ரி கொடுக்க போகிறோம். அண்டு சிமெட்ரி கிளிக் பண்ணிட்டு இப்போ தேர்ட்டி டிகிரி ஆங்கிள் ட்ரிம் கமாண்ட் யூஸ் பண்ணுங்கள். இப்போது அவுட்டர் லைன், அதுக்கடுத்து இன்னர் இன்னர் சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது இன்னர் இன்னர். ஓகே, இப்போது ஒரு ப்ரொஃபைல் வந்து ஸ்டெப் படி வந்து க்ரியேட் ஆச்சு. ஓகே, எக்ஸ்ட்ரூடு வந்து ஃபைவ் சென்டிமீட்டர். ஓகே, அடுத்து என்ன பண்ணுங்கள், ஓகே, ஒரு லைன் ஸ்கெட்சு கிளிக் பண்ணிட்டு ஒரு line centre of central line ஒன்று க்ரியேட் பண்ணிங்க. அண்டு கொடுத்துட்டு பாயிண்ட் கரெக்டாக செலக்ட் பண்ணினா ஓகே. பாயிண்ட் நல்லா ஜூம் பண்ணிவிட்டு okay. Dimension one sixty six sixty mm sixty centimetre. இப்போது பாயிண்ட் பிடிச்சி ட்ரிம் பண்ணிங்க. கோயின் சைடு கிளிக் பண்ணுங்கள். ரெண்டு பாயிண்ட் செலக்ட் பண்ணிட்டு கோயின் சைடு. ஓகே, இப்போது நம்ம வந்து ரவுண்டு கப்பு போட போகிறோம். ஸ்கெட்சு ரிவால்வ் கமாண்டுக்காக. ஓகே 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 க்ளோஸ் பண்ணுறீங்க. டைமென்ஷன் இப்போ எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், வெர்டி இது வந்து வெர்டிக்கல், அதேமாரி வந்து இது வந்து ஹரிசாண்டல். இப்போ இது வந்து கிளிக் பண்ணி எட்டு சென்டிமீட்டர், இது வந்து ரெண்டுமே ஈக்குவல் கொடுத்துருங்க. மூணு சென்டிமீட்டர் ஈக்குவல் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டு ஈக்குவல். இப்போ மூணு centimetre. Okay, one centimetre fillet, one centimetre.
இப்போ revolve, edit sketch, revolve, select point, revolve axis. இப்போ ரெண்டு வாட்டி செலக்ட் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்டு ஓகே. இப்போ வந்து லீனியர் அரே கொடுக்க போகிறோம். செலக்ட் பண்ணிட்டு லீனியர் அரே எட்டு, டிஸ்டன்ஸ் எட்டு. இப்போது ரீ அப்ளை ஃபீச்சர்ஸ். இப்போது directions opposite direction. Okay okay. இப்போ என்ன பண்ண போகிறோம், கர்வ் லீனியர் பேட்டர்ன் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, கர்வ் பேட்டர்ன் கிளிக் பண்ணிட்டு ஃபீச்சர்ஸ் செலக்ட் பண்ணிங்க. எந்தெந்த ஃபீச்சர் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு கர்வ் ஹெலிக்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்மளுக்கு இப்போ டென் ஒன்றா டென் அப்ளை. ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொஃபைல் க்ரியேட் ஆகிருக்கும். இப்போ நம்ம எலிக்ஸில் கொஞ்சம் சின்ன டைமென்ஷன் கரெக்ட் பண்ணணும். ஓகே, இப்போ எலிக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். Edit eight point two five. Okay okay கொடுத்துட்டா இப்போ கர்வ் கிரியேட் ஆகும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ப்ரொஃபைல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.